இந்த உலகத்தில் நன்றி உள்ளது நாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆனால் திட்டும்போது ஒரு மனுஷனை வந்து நாயேன்னு திட்டுறாங்க. அது எதனால் சாமி அப்படி?
ஒவ்வொரு மிருகத்துக்கும் அதனுடைய குணாதிசயங்கள், அதனுடைய செயல்களை வச்சு ஒரு வரலாறு எழுதுவாங்க. அப்படி எழுதிக்கினே வரும்போது, இது அவங்களுக்கு சொல்லலை, நான் என்னுடைய கணிப்பை நான் சொல்கிறேன். நாய் நன்றி கெட்டதுன்னு எழுதுறதுக்கு பதில் நாய் நன்றி உள்ளதுன்னு மறந்து எழுதிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் நாய் நன்றி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாய் நன்றி கெட்டதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் நன்றி கெட்டதுன்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசிரமத்தில் 10 நாய்க்கு கேக்கு வாங்கிட்டு வந்து போட்டுன்னுக்கிறேன், 3 கிலோ 2 கிலோ. ஏன் போடுறேன்னா அது நன்றி உள்ளதுன்னு நான் போடலை, அது ஒரு உயிர் என்னை நோக்கி நிற்கிது, அதுக்காக பசிக்கு போட்டுன்னுக்கிறேன். அது நன்றி உள்ளதுன்னு போடலை. ஏன் அதை நன்றி இல்லாததுன்னு நான் சொல்கிறேன்? ஒரு பெரிய வெக்கா வாங்கி ஒரு ரோட்டில், நடு ரோட்டில் பிரித்து விட்டீங்கன்னா 50 மாடு ஒன்றா உட்காந்து சாப்பிடும், ஒன்றா உட்காந்து சாப்பிடும்.
ம்.
ஒரு பொடி அரிசியை அள்ளி போட்டீங்கன்னா 10 குருவிகள் ஒன்றா உட்காந்து சாப்பிடும் இல்லையா?
ம்.
ஒரு பொடி சாதம் வச்சீங்கன்னா 10 காக்கா ஒன்றா சாப்பிடும். ஆனால் ஒரு பொடி சாதத்தை வச்சீங்கன்னா தன்னால் சாப்பிட முடியலன்னாலும், தான் குட்டிக்கு கூட விடாது. இப்போ மனிதனை நன்றி கெட்டவன் மனுஷன் சொல்லிங்கிறான், அவன் அறியாமையில் இருக்கிறான்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் எந்த ஊரோ, நான் எந்த ஊரோ, நீங்கள் ஒரு ஊரில் இருக்கிறீங்க, நான் ஏதோ தற்செயலாக அந்த ஊருக்கு வரேன், என்னை பார்த்துட்டீங்க, நீங்கள் நன்றி கெட்ட மனுஷன் தானே, என்னப்பா பண்ணுறீங்க மைக்கெல்லாம்?
ம். ம்.
அப்போது நீங்கள் நன்றி கெட்டவன் தானே, என்னை பார்த்தா பார்க்காத மாதிரி தானே போனோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாமி வாங்க சாமி, சாப்பிடுங்க சாமி, டீ சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்கன்றீங்க.
ம்.
ஆனால் உங்களை நன்றி கெட்டவன்றான். மனித இனத்தோட மனித இனம் சேர்றவனையே நன்றி கெட்டவன் சொல்லிட்டு தன்னுடைய இனத்தையே சேர்க்காத நாயே நன்றி உள்ளதுன்றான்.
ம். ம்.
இது இந்த பாரிஸ் பக்கம்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு கடை வாசப்படியிலையும் ஒவ்வொரு வாட்ச்மேன் உட்காந்துப்பான்.
ம். ம்.
இவன் எப்படிடா நன்றி கெட்டதுன்னா, எவ்வளோ நாள் ஆனாலும் நான் வந்தால் இதுக்கு வால் ஆட்டுதுங்கண்ணா.
ம்.
நன்றி உள்ளதா இருந்தால் எல்லா மனுஷன் திருடன் வந்தால் கூட வால் ஆட்டணும் இல்லையா? அது அப்படி ஆட்டுறது இல்லை, போட்டவனுக்கு மட்டும்தான் வால் ஆட்டின்னுக்குது.
ம்.
இல்லை?
ஆமாம் சார்.
பாரிஸ் பக்கம் போனால் ஒவ்வொரு கடை வாசப்பள்ளியும் ஒவ்வொரு வாட்ச்மேன் உட்காந்துப்பான்.
ம்.
ரோட்டில் போகிறவனெல்லாம் சாமி வா சார் வா சார் அந்த ஹோட்டலுக்குன்னு கூப்பிடுவான். அந்த ஓனர் சரியான சம்பளம் கொடுக்கலன்னா நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து ஹோட்டலில் உட்காந்து கூட்டினுப்பான் அதே வாட்ச்மேன். இல்லை?
ஆமாம் சார்.
அவனும் தான் கூப்பிட்டான். அப்போ அவன் நன்றி இல்லாதவனா?
ம்.
அது மாதிரி நீ சாம்பார் சாதம் தயிர் சாதம் போட்டீங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் எதிர் வீட்டில் இருக்கிறவன் நல்லா எலும்பு போட்டான்னா உன் வீட்டில் படுக்காது, நீ வளர்த்த நாய் அவன் வீட்டாண்ட போய் பார்த்துன்னுக்கும்.
ம்.
அது எப்படி நன்றி உள்ளது? கூலிக்கு மாரடிக்கிற ஒரே ஒரு ஜென்மம் எதிரானா நாய் மட்டும்தான்.
ம்.
10,000 ரூபாய் கொடுத்து ஒரு பசுமாடு வாங்கின்னு வந்தீங்கன்னா ஒரு 10 மாதம் பொறுத்து அந்த 10,000 பால் கறந்து உனக்கு துட்டா கொடுத்துட்டோம்.
ம். ம்.
அது கண்ணுக்குட்டியும் ஒன்று உற்பத்தி ஆக்கிடும். 10,000 வாங்கினோட மாடு உனக்கு துட்டும் கொடுத்துடுச்சு, 20,000 மிச்சமாக நிற்கும். 50 ரூபா கொடுத்து ஒரு கோழி வாங்கின்னு வந்ததுன்னா 2 மாசத்துல உனக்கு 50 ரூபா முட்டையும் வச்சு போடுவான், 50 ரூபா கோழியும் மிச்சமாயிடும்.
ம்.
ஆனா இந்த நாய் 5000 ரூபாய் கொடுத்து வச்சு வாங்கின்னு வந்து கட்டி அதுக்கு சோத்தை போட்டு வளர்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரனை கட்சி போட்டு உன்னை வீட்டுக்காட்டிலேயே வந்து சாத்துவாங்க. இது நன்றி கெட்டதுன்றான். இது என்னன்னா மனுஷன் வந்து ஆதி மனிதனா போய்க்கினுக்கிறான்னு அர்த்தம்.
ம்.
நாயை வாசல்ல கட்டுவான், மனுஷன் பெட்ல படுப்பான். இது ஒரு காலம் இல்லையா?
ம். ம்.
இப்ப நாயை பெட்ல படுக்க வச்சுட்டு மனுஷன் தரையில ஒண்ணு கிடக்குறான். இது ஒரு காலம் இல்ல?
ஆமாம் சாமி. ம்.
இது அவன் விருப்பம். இருந்தாலும் இதுதான் நன்றி உள்ளது உலகத்துலன்னு சொல்றது முட்டாள்தனம்.
ம்.
ஒரு கோழி வளர்த்தீங்கன்னா ஊரு புல்லா போய் மேயுது, எங்கெங்க மேயுது, நீ ஒன்றும் தீனி போடல, ஆனா முட்டை மட்டும் உன் வீட்டுல தான் வந்து வைக்குது
ம். ஆமாம்.
இல்ல?
ஆமாம்.
மாடு வாங்கி வளர்த்தீங்கன்னா ஊரெல்லாம் போய் மேயுது, எந்த வீட்லயும் போய் பால் கறக்கல, உன் வீட்டுல தான் வந்து பால் கறக்குது. அப்போ அதுக்கு எவ்வளவு புத்தி இருக்குது, எவ்வளவு விசுவாசத்தோட இருக்குது நம்ம முதலாளிக்குன்னு.
ம். ம்.
இது ஊரெல்லாம் போய் வம்பு வச்சுன்னு வந்து உன்னை உதப்பட வச்சு ஸ்டேஷன்ல வச்சு போய் விட்டுறது. புலி சிங்கம் கட்சா கூட பணத்தை வீட்டுக்கு கொடுப்பான். இது கட்சின்னா பணம் கூட வீட்டுக்கு கொடுக்க மாட்டான், நேரா சுடுகாட்டில் போட்டு போச்சிடுவான்.
ம்.
இது நன்றி உள்ளதான். கூலிக்கு மாரடிக்கிற ஜென்மம் அது.
ம்.
என்ன மனுஷனை வந்து நன்றி கட்டுவான்றான். கேட்டா அது எந்த நேரத்துலயும் உனக்கு வாழாட்டுங்க. ஏன்டா மனுஷன் தண்ணியில வந்தா மனுஷன் குச்சி காப்பாத்துறான், அவனை விடவா நன்றி உள்ளது இது?
ம்.
இது தன்னையே தான் ஏளனமா பேசிக்கின்னு அடுத்ததை உயர்த்தி பேசுற விஷயம் அது.
ம்.
தன்னுடைய இனத்தை ஏளனமா பேசுறான். இவ்வளோ சோறு வச்சுட்டு பாரு, அதால துண்ணவே முடியாது. அந்த சோத்து காவல் படுத்தவங்க அந்த நாயை விடாது, அது சாப்பிடும்.
ம்.
அப்புறம் தான் இனத்தையே விடாத, நீ என்ன நன்றி உள்ள பெரியா நீ சொல்லு.
ம்.
அதனால தப்பா எழுதிட்டாங்கம்மா, அதை போதையில எழுதிட்டாங்க.
சரிங்க சாமி.
இந்த ஹிஸ்ட்ரி எழுதினே வரும்போது ஓவர் போதை நாய் நன்றி கட்டுன்னு எழுதும்போது நாய் நன்றி உள்ளன்னு தப்பாயிட்டான். சொல்லு.
இப்போ வந்து அந்த இப்போ நாய் வந்து பைரவரா ஒரு சில பேர் கும்பிடுறாங்க இல்லைங்களா?
பள்ளியா கூட வச்சுங்கிறாங்கல்ல, போய் பல்லி நம்ம வீட்டில் வந்துச்சுன்னா தலையில் ஜோசியம் பார்த்துன்னு உட்காந்து பல்லி வந்துங்க நல்லதுங்க பல்லி போயிட்டு வா பல்லின்னு சொல்லுமா?
ஆ சொல்கிறோம். ஆனால் அதுவே வந்து ஒரு அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து பள்ளி வந்து பார்த்துட்டு அது மேலே குங்குமம் தெளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ஏன் அது அந்த நாள் மீதி நாளில் ஓன்ட்டா ஜோசியங்கிட்ட ஓடுற செத்து போட்டு வந்து மண்டியில் வந்து போச்சுன்ட்டு அது என்ன?
அதுதான். ம்
அது சிங்கம் வச்சுக்குது, அதை போய் காட்டில் போய் கும்பிட்டு வரலாமே.
ம்
இப்போ புலி குங்குமஞ்சாலாம் வச்சு சிங்கம் சிங்கம் கோயிலில் வச்சுக்குது சிங்கம், உனக்கு குங்குமஞ்சா வைக்கணும்னு வச்சு கும்பிடுவோமா? இதெல்லாம் ஆதியில அதனுடைய பொருள் என்னான்னு பார்க்கணுமா.
ம் ம்
குரங்கு சிலை வச்சிருப்பான், சிங்கம் வச்சிருப்பான், புலி வச்சிருப்பான், பூனை வச்சிருப்பான், மீன் வச்சிருப்பான், பல்லி வச்சிருப்பான். இதெல்லாம் கோவில்ல சிலையா வடிச்சு வச்சது முட்டாள்தனமா அறிவாளித்தனமான அறிவாளித்தனம்.
ம்
ஆனா அந்த அறிவாளித்தனத்தை நம்மளால புரிஞ்சிக்க முடியாதால நம்ம முட்டாள்தனம்னு நினைச்சுக்கிறோம். இறைவன் உலகத்துல உள்ள உயிரினங்கள்ல அனைத்திலையும் இறைவன் இருக்கிறான். எது ஒத்த விடவும் நீ உயர்ந்தவன் இல்லவே, உன்னை விட எதுவும் தாழ்ந்ததில்லை. எல்லாத்தையும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடிய தெய்வ வழிபாட்டுங்கிற மனப்பக்குவம் வேணும். அதனாலதான் கோவில் அத்தனை உருவங்களையும் வச்சுக்குது. அதனால வீட்டுல இருந்தா பெட்ல படுக்க வச்சுக்க முடியாது. ஒரு நல்ல பாம்பு நாகம்மா, நல்ல நாகம்மா, 2 முட்டை போடுற நாகம்மா, ஒரு லிட்டர் பால் ஊத்துறவங்க நாகம்மான்னு ஊத்துற அந்த நாகம்மா வீட்டுக்கு வந்தா நல்ல நாகம்மா அந்த குண்டான்ல இருந்து குடிச்சிட்டு போன்னு சொல்லுவியா?
ம்
கொம்பேத்துக்கு தெரியலையே.
ம்
பரிதாபம்னு ஒண்ணு இருக்குது, பயம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா?
கண்டிப்பா சார். ஆமா.
அப்போ பயம் வரும்போது அதை அடிச்சிடுவேன், பரிதாபம் போது அதை கொடுத்துடுவேன்.
ஆ
இது மாதிரி இந்த உயிரினங்களை கோவில்ல அடையாளமா வடிச்சது இறைவனுடைய ஏக்கம் இருக்குதுன்றதுக்கு தான் வடிச்சு வச்சுக்குது தவிர நாய் வச்சுக்குது அது கோவிலுக்கு கால் ஆகுது, காவலுக்குது பைரவர். ஊர் ஊரா கோயிலில் இருக்கிற வாட்ச்மேன் ஆச்சு போட்டு எந்த பைரவரும் போய் பிடிக்கல இது வரைக்கும், போலீஸே பிடிக்க முடியலையே.
ம்
அப்புறம் பைரவர் எங்க கல்லுல தான் இருப்பார் பைரவர், நிஜத்துல வரமாட்டார் பைரவர். அதனால இதெல்லாம் ஆதியில கற்பனையில இந்த விளக்கங்கள் மனுஷனுக்கு சொல்ல முடியாதுன்றதுக்காக உருவங்களை படைச்சாங்க.
ம்
மனிதன் என்ன கூட கேட்டாங்க, குரங்குல இருந்து மனிதன் வந்தது விஞ்ஞானம் சொன்ன, குரங்கு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டேன் இல்லையா?
ம்
நான் குரங்குல இருந்து வந்தம்மா, குரங்கு எங்கேருந்து வந்த? அது எதுலேருந்து ஒண்ணுல வந்தது, அது எங்கேருந்து வந்தது? இதுக்கு என்ன காரணம்? ஆதியில பார்த்தோன்னா மனுஷன் குரங்கு மாதிரி தான் இருப்பான்.
ம்
முடியும் முடியுமா உடம்பெல்லாம் முடியுமா, துணி இல்லாத குரங்கு மாதிரி மனித குரங்கு மியூசியத்தில் பார்க்கல, அதே மாதிரி தான் மனுஷன் தான். அதனால இவன் குரங்குல இருந்து வந்துட்டான்ட்டான்.
ம்
சரி, அப்ப குரங்குல இருந்து வந்து இப்ப குரங்கு இருக்குது, குட்டி போட்டான் மனுஷன் குட்டிய போடாது.
ம்
குரங்கு குரங்காவே தான் இருக்கும், மனுஷன் மனுஷனாவே தான். என்ன ஒண்ணு, மனுஷன் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு தன்னை சீர் பண்ணிக்கணும்.
பரிமாணம் வளர்ச்சி. ம் ம்
மற்றதெல்லாம் பிறந்த மாதிரியே இருக்குது. அதனால பிறந்த மாதிரியே இருக்குது. பூனை புலி செத்து போச்சுன்னா புலி செத்து போச்சு, பூனை செத்து போச்சு பூனை செத்து போச்சு, எலி செத்து போச்சு, செத்து போச்சு, மனுஷன் செத்து போனா மனுஷன் செத்து போட்டான் போனா ஏன் அப்படின்வான்.
ம்
ஏன்னா இவன் முன்னேறிட்டான், அதனால என் பேரை மாற்றிக்கணும். அதனால இந்த உருவங்கள்லாம் எந்த பைரவரும் அந்த யாரையும் காப்பாற்ற மாட்டார். உனக்குள்ள இருக்கிற உயிர் தான் உன்னை காப்பாற்ற. அதை பார்த்து பத்திரமா பார்த்துங்கோ. அதை விட்டுப்பட்டு பைரவர் வராரு, எலி வராரு, புலி வராருன்னு நினைக்காதீங்க. சொல்லுங்க.
இப்போ நம்ம மேல இருக்கிற குறைய வச்சுக்கிட்டு மற்றவங்களை வந்து குறை சொல்றாங்களே சாமி, அவங்களுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறீங்க நீங்க?
இல்லை, அவங்கள திருத்தவே முடியாதும்மா.
ஆ ஆ
ஏன்னா அவங்க தன்னுடைய இந்த கிராமத்தில் போனீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பெரிய பெரிய திண்ணை இருக்கும். திண்ணை மேலே ஏந்து நடக்க முடியாது.
ம் ம்
தடி வச்சு தாத்தா உட்காந்துப்பாரு. தாத்தா என்ன பண்ணுற தாத்தா, எப்படி தாத்தான்னா நல்லா இருக்கிறேன் சும்மா இருக்கிறேன்னு. அவர் சும்மா இருக்க மாட்டார். அந்த முன்சாமி வீட்டில் என்ன பண்ணாவன், கோவிந்தசாமி வீட்டில் என்ன பண்ண, அதை தான் யோசிச்சு நிற்பார்.
ம்
அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த தெருவில் இருக்கிற வீட்டு கதை மொத்தத்தையும் சொல்லுவார். ஆனால் அவர் வீட்டு கதை மட்டும் அவருக்கு தெரியாது. அது மாதிரி எப்போ ஒருத்தன் ஊரையே பார்த்து குறை சொல்லிங்கிறானோ அவன் வீடு ஒத்த பைசாவுக்கு உதவாத வீடுன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
ம்
ஆனால் அவனை திருத்தலான்னு முயற்சி பண்ணாதீங்க, உங்களையும் சேர்த்து கெடுத்துருவான். அதனால அவன் கூட சேராதீங்க. துஷ்டனை கண்டா தூரம் இருந்த பாரு, அந்த மாதிரி தூரம் இருங்க. அவங்கள திருத்திடலாம், பாவம் நல்லவங்க அப்படின்னு போகாத.
ம்
நல்லவங்களா இருந்தால் ஊரை ஏன் குறை சொல்றாங்க.
ம்
அதனால அந்த மாதிரி அவங்கள பார்த்தாவே ஒரு அடி விட்டு திருப்பின்னு போயிடுங்க.
ம்
நல்லது உங்களுக்கு அது.
எல்லாருக்குமே நல்லது என்ன சாமி?
ஆமா, அப்படி போறவங்களுக்கு, அவங்களுக்கு இல்லை, போற திருப்பின்னு போறவங்களுக்கு நல்லது.
ஆ.